Hello friends, welcome to time pass. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஹேர் பின் வச்சு தாங்க tips பார்க்க போகிறோம். ஹேர் பின்னை மட்டுமே வச்சு 11 tips பார்க்க போகிறோம். இந்த மாதிரி சின்ன சின்ன ஹேர் பின்ஸாக இருந்தாலும் சரி, நம்ம கிட்ட இருக்கிற டிக்டாக் கிளிப்புங்களாக இருக்கும் பாருங்கள், இதை வச்சும் சரி, நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம் நேரத்தையும் பணத்தையும் மிச்சம் பண்ணக்கூடிய ஒரு சில tips அண்ட் ட்ரிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்து மசாலா பேக்கெட் தான் எடுத்திருக்கேன். பொதுவாக வந்து பெண்கள் வந்து நிறைய வந்து கிச்சனில் மசாலா பேக்கெட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவோம். மசாலான்னு இல்லைங்க, எந்த பேக்கெட்டாக இருந்தாலும் நம்ம பிரிச்சுட்டு அந்த பேக்கெட்லேயே ஸ்டோர் பண்ணி வைக்கிற பொருளாக இருந்தால் அது வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்க வேண்டியிருக்கும். எப்படி க்ளோஸ் பண்ணுவீங்க? ஒரு முறை ஹீட் பண்ணி நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுட்டா டெய்லி யூஸ் பண்ணுற பொருளாக இருந்தால் அந்த ஹீட் பண்ணதை வந்து கட் பண்ண வேண்டியிருக்கும். ஒவ்வொரு முறையும் ஹீட் பண்ணி கட் பண்ணி ஹீட் பண்ணி கட் பண்ணி ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கு வந்து இது போல் நம்மக்கிட்ட இருக்கிற ஹேர் கிளிப்பு தான் எடுத்துக்க போகிறோம். இது எடுத்துட்டு ஒன் சைடு மட்டும் இல்லைங்க, ரெண்டு சைடும் வந்து போட்டு விட்டுக்கோங்க. நல்லா கிரிப்பாக இருக்கும். நீங்கள் ரெண்டு சைடு போட்டு விட்டுட்டீங்கன்னா இந்த மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எந்த கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்களோ வைக்கலாம். என்ன கேட்டால் ஃப்ரிட்ஜில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா பூச்செல்லாம் வைக்காது, இன்னும் ரொம்ப நாள் வந்து நீங்கள் வச்சு யூஸ் பண்ண முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து இது போல் கலர் கலராக ரிப்பன்ஸ் எல்லாம் இருக்கும். கிஃப்ட் பாக்ஸ்க்கெல்லாம் கூட பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ரிப்பன்ஸ் எல்லாம் கிடைக்கும். இந்த மாதிரி ரிப்பன்ஸ் இல்லைன்னா நீங்கள் வந்து ஏதாச்சும் நூல் உங்ககிட்ட என்ன இருக்கோ இது போல் ரிப்பன்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. பார்க்கவே எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். அழகாக நான் வந்து சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி இது போல் இந்த ஹேர் பின்ல போட்டுக்கிறேன். இதே மாதிரி மீதி இருக்கிறதையும் அதே மாதிரி பண்ணி எடுத்துக்கிறேங்க. நீங்களும் உங்ககிட்ட இருக்கிற சின்ன சின்ன ஹேர் பின்ஸில் இது போல் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நம்ம எதுக்கு யூஸ் பண்ணிக்க போகிறோன்னா, என்கிட்ட இருக்கிற டைரியில் முக்கியமான பேஜஸ் எல்லாக்கிட்டையுமே வந்து டைரி யூஸ் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி டைரி இல்லாட்டியும் நம்ம முக்கியமான குறிப்பெல்லாம் வந்து நோட்டில் ஏதாச்சும் எழுதி வைப்போம். கேஸ் காலியாகிறது, பால் பில்லேருந்து எல்லாமே எழுதி வைப்போம். அது ஒவ்வொன்றும் ஒரு ஒரு பேஜில் இருக்கும் இல்லையா, அதை வந்து புக் மார்க் பண்ணிக்க தாங்க இதை யூஸ் பண்ணிக்க போகிறோம். ஸ்கூல் புக்ஸ்லலாம் கூட நீங்கள் வந்து இது போல் புக் மார்க்குக்காக யூஸ் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன tips தான், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து இந்த மாதிரி பேஸ்ட் ஒன்று எடுத்துருக்கேன் நான். Paste, Fair and Lovely cream items நம்ம எது யூஸ் பண்ணுறதுனாலும் சரி, இதில் வந்து ஓரளவுக்கு ஃபுல்லாக இருக்குது. ஓரளவுக்கு காலி ஆயிடுச்சுன்னு வைங்க, பாதிக்கு மேலே காலி ஆயிடுச்சுன்னா அதை வந்து நம்ம அழுத்தி அழுத்தி வந்து அந்த இடத்துக்கு கொண்டு வர வேண்டியதாக இருக்கும். நம்ம ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு ஃப்ரண்ட்டுக்கு எடுத்துகிட்டு வர வேண்டியதாக இருக்கும். நம்மளா இருந்தால் ஓகே, அதெல்லாம் ஒரு வேலைன்னு, இதெல்லாம் ஒரு வேலையா அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் சின்ன சின்ன குட்டீஸ் கிட்ஸ் இருக்கிற வீட்டிலலாம் ஒவ்வொரு முறையும் பேஸ்ட் வச்சுத்தாங்க மம்மின்னு வந்து உங்ககிட்ட தான் கேட்பாங்க. அவங்க வந்து உங்ககிட்ட கேட்காத மாதிரி இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுடுங்க. அதை மடிச்சுட்டு ரெண்டு பக்கம் இது போல் ஹேர் பின் போட்டு வச்சுட்டிங்கன்னா குழந்தைங்க உங்களை வந்து தொந்தரவு பண்ணவே மாட்டாங்க. அது வந்து எப்போவுமே பேஸ்ட் மேலேயே நிற்கும். ஈஸியாக அவங்களே யூஸ் பண்ணிப்பாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன டிப்ஸாக இருந்தாலும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப்புக்கு போகலாம். எல்லாருமே வந்து செல்லோ டேப்லாம் யூஸ் பண்ணிட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுடுவாங்க. நெக்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்பொழுது அது நல்லா ஒட்டிக்கிட்டு இருக்கும். எந்த இடத்துல ஒட்டி இருக்குன்னு நம்ம தேடி தேடி எடுக்க வேண்டியதாக இருக்கும். அதை தேடி எடுக்கிறதுக்குள்ள ரொம்பவே கடுப்பாயிடும் எல்லாருக்குமே. அது போல் இல்லாமல் இருக்க இது போல் மடிச்சிட்டு விட்டீங்கன்னா அந்த இடம் வந்து சீக்கிரம் நீங்கள் வந்து அந்த மார்க்கை வந்து தெரிஞ்சுக்க முடியும், எந்த இடத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு. அது ஒரு டிப்பு. இன்னொரு டிப் வந்து இது போல் ஹேர் பின் இருந்தால் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த இடத்துல இது போல் போட்டு விட்டுட்டிங்கன்னா நெக்ஸ்ட் டைம் நீங்கள் யூஸ் பண்ணும்போது ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம் இது எந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு. அதே மாதிரி பாதி பாதியாக கிழிஞ்சு வரும் பாருங்கள். அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஈஸியாக நீங்கள் வந்து எடுத்துக்க முடியுங்க. ரொம்ப சின்ன tips இருந்தாலும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை வந்து அந்த பின்னை எங்கே ஸ்டோர் பண்ணி வைக்கிறது, பக்கத்தில் எங்கன்னா வச்சிட்டிங்கன்னா தேடிட்டு இருக்க வேண்டியிருக்கும். அதனால் அதிலேயே இது போல் சொருகி வச்சிடலாம். யூஸ் பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்க்கு போகலாம். இது போல் நான் வந்து காலி A4 sheet தான் எடுத்திருக்கேன் ஒரு எக்ஸாம்பிளுக்காக காட்டுறதுக்காக. நீங்கள் வந்து முக்கியமான பேப்பர்ஸ், குழந்தைங்களாம் வந்து டெஸ்ட் பேப்பர்ஸு, முக்கியமான இம்பார்ட்டன்ட் பேப்பர்ஸ் எல்லாம் வந்து நிறைய வச்சுருப்பாங்க. ஒரு 2-3 பேப்பர் சேர்ந்த மாதிரி ஒரு ஃபைல்னு வச்சுக்கோங்க. அது வந்து எப்படி அவங்க பின் பண்ணி வைக்கிறதுன்னு தெரியாமல் ரொம்ப யோசிப்பாங்க. ஏன்னா அப்பப்போ சிங்கிளாக எடுக்க வேண்டியிருக்கும். பின் பண்ணிட்டா கிழிஞ்சிடும் பேப்பர். அந்த மாதிரி டைமில் இது போல் ஹேர் கிளிப்ஸ் போட்டு விட்டுட்டிங்கன்னா இருக்கிறது 3-4 பேப்பர் இருக்கிறதே தெரியாது. சேஃபாக வந்து கலையாமல் வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. அடுத்து ஒரு டிக்டாக் டப்பா ஒன்று எடுத்திருக்கேன். உங்ககிட்ட இல்லைன்னா வெறும் 10 ரூபாய் தாங்க. இந்த மாதிரி ஒரு 4-5 டப்பா வாங்கி வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதில் வந்து நம்ம கண்ணுக்கு ரொம்ப சின்னதாக தெரிகிற பொருட்கள்லாம் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். எக்ஸாம்பிளுக்கு குண்டு ஊசி, ஸ்டிக்கர் பொட்டு, இது போல் ஹேர் கிளிப்ஸ் எல்லாம் வந்து இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த ஓட்டை வழியாக போகலன்னா கூட நீங்கள் மொத்தமாக வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது போட்டு வச்சுட்டிங்கன்னா அப்பப்போ அந்த ஓட்டை வழியாகவே நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். முக்கியமாக வீட்லேயும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். வீட்லேயும் வந்து சின்ன சின்ன பொருள், இந்த ஊக்கு, குண்டூசி, இது போல் ஹேர் பின்ஸ் எல்லாம் வந்து எங்கே வச்சேனே தெரியாமல் தேடிட்டு இருக்கோம். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி சின்ன சின்ன டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுன்னா ஈஸியாக எடுத்துக்கலாம். முக்கியமாக குண்டூசி எல்லாம் கூட போட்டுட்டிங்கன்னா அந்த ஓட்டை வழியாக நீங்கள் வந்து ஒன்று ஒன்றா வந்து எடுத்துக்கலாங்க. வெளியெல்லாம் ட்ராவல் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹேண்ட் பேக்கில் ஸ்டிக்கர் போட்டு hair safety pin, hair clips எல்லாம் போட்டு வச்சிட்டிங்கன்னா பேக்கில் ரொம்ப சேஃபாக இருக்கும். அதுக்கு மட்டும் இல்லைங்க, நம்மக்கிட்ட இருக்கிற பிரேஸ்லெட், செயின் எல்லாம் ரொம்ப மெலிசாக குட்டி குட்டியாக கிட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க பாருங்கள். நம்மளும் வந்து ரொம்ப மெலிசாக யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி தின்னாக இருக்கிற பொருளெல்லாம் வந்து நம்ம பேக்கில் ஸ்டோர் பண்ணி ட்ராவல் டைமில் எடுத்துகிட்டு போனோம்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வீட்லேயுமே கூட 5-6 செயின் வச்சுருக்கோம்னா அதை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி டப்பா இருந்துச்சுன்னு வைங்க, ஒரு டப்பாவில் வந்து செயின் போட்டு வச்சுக்கோங்க, ஒரு டப்பாவில் சேஃப்டி பின், ஒரு டப்பாவில் வந்து ஹேர் பின்ஸு, இந்த மாதிரி தனித்தனியாக ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சிட்டிங்கன்னா தேடுற அவசியமே இருக்காது. டக்குன்னு கிளம்பி டக்குன்னு போயிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ஹேர் பின் ஒன்று எடுத்துக்கிறேன். இந்த 11 டிப்ஸுமே இந்த ஹேர் பின் வச்சு தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ முழுசாக பாருங்கள். பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த மாதிரி பவுச் ஒன்று எடுத்திருக்கேன். பசங்களது ஸ்கூல் பேகு, பவுச்சு, ஹேண்ட்பேக்ஸ் எல்லாம் வந்து ஜிப்பு போயிடுச்சுன்னா திடீர்னு நம்ம யூஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம யூஸ் பண்ணிகிட்டே இருக்கோம், திடீர்னு ஜிப்பு உடஞ்சிச்சுன்னா என்னங்க பண்ணுறது? அந்த டைமில் இந்த மாதிரி ஹேர் பின்ஸ் இருந்துச்சுன்னா அதுக்குள்ளே விட்டு இந்த மாதிரி இழுத்தீங்கன்னா டக்குன்னு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. உங்களுக்கு வந்து ஜிப்பு திடீர்னு உடஞ்சிடுச்சின்னா இந்த மாதிரி ஒரு பின் இருந்தால் மட்டுமே போதும்னு சொல்லிட்டு சின்ன சின்ன tips உங்கள் குழந்தைங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க.
நெக்ஸ்ட் டிப்புக்கு போகலாம். அதே ஹேர் பின் வச்சு தான் இந்த டிப்பும் பார்க்க போகிறோங்க. நம்ம குழந்தைங்களுக்கு வந்து ஃபோன் கையில் கொடுக்கவே கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஸ்கூலில் எல்லா மெசேஜும் வந்து ஃபோனில் தான் அனுப்புகிறாங்க. அதனால குழந்தைங்க கையில் நம்ம ஃபோன் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அவங்க கண்ணு கிட்ட வச்சு பார்க்குறாங்க. இதுக்கு வந்து ஒரு சூப்பர் டிப் பார்க்கலாங்க. என்னம்மா இப்படி பண்ணிட்டேன்னு பசங்களே கேட்பாங்க பாருங்கள். ஒரு 2 ஹேர் பின் எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து ஒன்றே வந்து போதுமானதாக இருக்குது. நீங்கள் வந்து 2 ஹேர் பின் எடுத்துகிட்டு இது போல் பெண்ட் பண்ணிக்கோங்க. பெண்ட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்டாண்ட் மாதிரி, மொபைல் ஸ்டாண்ட் மாதிரி ரெடி பண்ணிடலாங்க. குழந்தைங்க கையில் நீங்கள் ஃபோன் கொடுக்க வேணாம். தூரமாக இது போல் கிளிப்பு ஒன்று இருந்துச்சுன்னா போட்டு இது மாதிரி வச்சுடுங்க. ஹேர் பின் இருந்தால் போதும் உங்களுக்கு. 2 பின்னு போட்டு 2 சைடு ஸ்டாண்ட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா குழந்தைங்க தூரம் இருந்தே வந்து அதை பார்த்து எழுதிப்பாங்க. கையில் எடுத்து பார்த்து கிட்டெல்லாம் பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்மால் tips தான் இருந்தாலும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப்புக்கு போகலாம். எல்லார் வீட்லேயுமே கேலண்டர் இருக்குங்க. அந்த கேலண்டர் வந்து ஃபேன் காற்றுக்கு பறந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்கும். ஒரு மாதிரி சவுண்டு வந்துக்கிட்டே இருக்கும் பாருங்கள். அந்த மாதிரி டைமில் உங்ககிட்ட இருக்கிற ஹேர் பின்னை வச்சு அதை சரி பண்ணிடலாங்க. எந்த இடத்துல வந்து உங்களுக்கு ரொம்ப பறக்கிற மாதிரி தெரியுதோ அந்த இடத்துல இது போல் ஹேர் பின் போட்டு விட்டுருங்க. அது திரும்ப திரும்ப பறந்துட்டே இருக்காது. அதே மாதிரி அந்த டேட் வந்து அன்னைக்கு நம்ம பார்க்கும் போதெல்லாம் வந்து பறக்காம கரெக்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்த டிப்பு, ஹெட்ஃபோன்ஸ் எல்லாம் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். சின்ன சின்ன சார்ஜர் வயருங்க, ஹெட்ஃபோன்ஸ் எல்லாம் எல்லாருமே யூஸ் பண்ணுவோம். அது யூஸ் பண்ணிவிட்டு திரும்ப ஒரு முறை யூஸ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சோன்னா இன்னொரு முறை யூஸ் பண்ணும்பொழுது ரொம்ப சிக்கலாக இருக்கும். அந்த சிக்கலை எடுத்துகிட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணுறதுக்குள்ளே நமக்கு வந்து போதும் போதும்னு ஆகிடும். அந்த மாதிரி தான் எல்லாருமே வச்சுருப்போம். முக்கியமாக ட்ராவல் டைம்லலாம் எடுத்துகிட்டு போனோம்னா நம்ம ரொம்ப சிக்கிக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி டைமில் இது போல் ஒரு ஹேர் பின் ஒன்று எடுத்து போட்டு விட்டுருங்க. அது வந்து அந்த சிக்கல் வந்து வரவே வராது, எப்பயும் கலையாமல் இருக்கும். உங்களுக்கு எப்படி போட்டால் கம்ஃபர்டபுளாக இருக்குமோ அந்த மாதிரி போட்டு விட்டுருங்க. ஒயர் ரொம்ப தின்னாக இருக்கும், அதனால் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிக்கோங்க. அடுத்து எல்லாருமே பால்கனியில் துணி காய போடுறது வழக்கமாகவே வச்சிருக்கோம். முக்கியமாக டவல் காய போடாதவங்க யாருமே இருக்க மாட்டோம். நம்ம கொடியில் துணி காய போட்டாலும் கூட ஆனால் பால்கனியில் கண்டிப்பாக டவல் காய போடுவோம். அந்த மாதிரி காயப்படும் பொழுது ராட் சைஸ் வந்து பெருசாக இருக்கிறதுனால கிளிப்பு போட மாட்டோம், அப்படியே விட்டுட்டு வந்துருவோம். அப்படியே விட்டாச்சுன்னா அது பறந்து போயிட்டு விழுந்துரும். ரொம்ப ரொம்ப ஒவ்வொரு முறையும் எடுக்க கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் இது போல் உங்ககிட்ட சேஃப்டி பின்னோ இல்லை ஹேர் பின்னோ இருந்தால் சைடில் பிடிச்சி இது போல் போட்டு விட்டுருங்க. அது வந்து பறந்தே போகாது உங்களுக்கு. அந்த ராட் சைஸ் பெருசாக இருக்கிறதுனால நம்ம கிளிப்பு யூஸ் பண்ண முடியாது இல்லைங்களா, அதனால இது போல் போட்டு விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் நீங்கள் கொடியில் காய போடுற மாதிரி இருந்தால் மொத்தமாக ஒரு நாளைக்கு துணியெல்லாம் துவைப்பீங்க. நிறைய துவைச்சாச்சுன்னா தேவையான கிளிப் இல்லை அப்படின்னா அந்த மாதிரி டைம்லேயும் இது போல் சேஃப்டி பின் இல்லை ஹேர் பின் வச்சு இது போல் குத்தி விட்டுருங்க. வீடியோ முழுசாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.